சிஎஸ்கே வீரரை வைத்து இந்திய அணி மாஸ்டர் பிளான் போட்டுடைத்த பவுலிங் பயிற்சியாளர் மொர்னே மோர்கல். 2025 ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணியின் முக்கிய திட்டம் ஒன்றை பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் போட்டு உடைத்திருக்கிறார் இந்திய அணியின் பந்துவீச்சு பயிற்சியாளர் மோர்னே மோர்கல். சிவம் துபேவை வைத்து இந்திய அணியின் திட்டம் ஒன்று வகுக்கப்பட்டிருக்கின்றது. அதைத்தான் அவர் பொதுவெளியில் கூறியிருக்கிறார். தற்பொழுது நடைபெறவுள்ள ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணி கோப்பையை வெல்லும் அணிகளின் முதன்மையாக கருதப்படுகின்றது. உலகின் சிறந்த T20 அணிகளில் ஒன்றாக திகழ்ந்தாலும் இந்திய அணியின் ஆடும் லெவனில் சில இடங்கள் குறித்த விவாதங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக சிறந்த பந்துவீச்சு படையுடன் களமிறங்குவதா அல்லது பேட்டிங் வரிசையை 8வது இடம் வரை நீடிப்பதா என்ற குழப்பம் நீடிக்கின்றது. இந்த விவாதத்தின் மைய புள்ளியாக இருப்பவர் ஆல்ரவுண்டர் சிவம் துபே. பேட்டிங் வரிசைக்கு ஆழம் சேர்க்க கேப்டன் சூரியகுமார் யாதவ் விரும்பினால் சிவம் துபே நிச்சயம் ஆடும் லெவனில் இடம் பிடிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் இந்திய அணியின் பந்துவீச்சு பயிற்சியாளர் மோர்னே மோர்கல் சிவம் துபே குறித்து தெரிவித்த கருத்து அணியின் ரகசிய திட்டத்தை வெளிச்சம் போட்டு காட்டுவதாக அமைந்துள்ளது. ஒரு முழுமையான பந்து வீச்சாளருக்கு பதிலாக சிவம் துபே அணியில் சேர்க்கப்பட்டால் இந்தியாவின் பேட்டிங் வரிசை 8வது இடம் வரை நீளும். இது அதிரடியாக விளையாட விரும்பும் பேட்ஸ்மேன்களுக்கு கூடுதல் சுதந்திரத்தை அளிக்கும். சுழற்பந்து வீச்சை திறம்பட எதிர்கொள்ளும் வீரராக அறியப்படும் சிவம் துபே அணியின் 6வது பந்துவீச்சு தேர்வாக செயல்பட்டால் அவரது முக்கியத்துவம் மேலும் அதிகரிக்கும். இதற்காக இந்திய அணியின் பந்துவீச்சு பயிற்சியாளர் மோர்னே மோர்கல் சிவம் துபேவுடன் தீவிரமாக பணியாற்றி வருகிறார். T20 போட்டிகளில் துபேவை 4 ஓவர்கள் வீசும் பந்து வீச்சாளராக உருவாக்க விரும்புவதாக அவர் தெரிவித்துள்ளார். இதுபற்றி துபாயில் உள்ள ICC அகாடமியில் செய்தியாளர்களிடம் பேசிய மோர்கல், சிவமை 4 ஓவர்கள் வீசக்கூடிய ஒருவராக பயன்படுத்துவது எனக்கு எப்போதும் முக்கியம். ஆல்ரவுண்டர்கள் பேட்டிங் மற்றும் பந்துவீச்சு ஆகிய இரண்டிலும் கடினமாக உழைக்க வேண்டும் என்று நான் எப்போதும் வலியுறுத்துகிறேன். சில நேரங்களில் வீரர்கள் பயிற்சியில் ஏதேனும் ஒன்றில் மட்டும் கவனம் செலுத்துவார்கள். ஆனால் இங்கு நாங்கள் எந்த ஒரு வாய்ப்பையும் நழுவவிட விரும்பவில்லை. போட்டி நாளன்று ஆடுகளத்தின் தன்மை மற்றவர்களை விட அவருக்கு சாதகமாக இருக்கலாம். அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ள அவர் தயாராக இருக்க வேண்டும் என்று மோர்கல் குறிப்பிட்டார். மோர்கலின் இந்த கருத்து பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் தலைமையிலான இந்திய அணி சிவம் துபேவை ஆடும் லெவனில் சேர்க்க ஆவலுடன் இருப்பதை மறைமுகமாக வெளிப்படுத்தியுள்ளது. கடந்த கால T20 போட்டிகளில் இந்திய அணி பேட்டிங் வரிசை நீடிப்பதிலும் பல்வேறு வீரர்கள் அணியில் சேர்ப்பதிலும் அதிக ஆர்வம் காட்டியுள்ளது. துபாயில் ஆடுகளங்கள் மெதுவாக மாறும் பட்சத்தில் துபேயின் மிதவேக பந்துவீச்சு அணிக்கு கை கொடுக்கும்.
இருப்பினும் துபேவை அணியில் சேர்ப்பது சுழற்பந்து வீச்சாளர் குல்தீப் யாதவின் இடத்தை கேள்விக்குறியாக்கும். இந்திய அணி நிர்வாகம் ஒரு கூடுதல் பேட்ஸ்மேனை விரும்பினால் குல்தீப் யாதவ் வெளியே அமர வைக்கப்பட அதிக வாய்ப்புள்ளது. ஏற்கனவே துபே தனது பந்துவீச்சு முன்னேற்றத்திற்கு மோர்கல் தான் காரணம் என்று கடந்த பிப்ரவரியில் பாராட்டியிருந்தார். தற்பொழுது மோர்கலின் கருத்தும் சிவம் துபேவுக்கு ஆதரவாக இருப்பதால் அவர் ஆடும் லெவனில் நிச்சயம் இடம் பிடிப்பார் என தெரிகின்றது.